Hello friends, good morning. இது சண்டே மார்னிங். நாங்கள் காலைல எழும்புனதுமே எங்கே கிளம்பி போயிட்டு இருக்கிறோன்னா பிரைட்டனுக்கு தான். ஆக்சுவலாக நாங்கள் பஸ்ஸில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இங்கேருந்து நடந்து இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நாளாக ஆசை டபுள் டெக்கர் பஸ்ஸில் மேலே உட்காந்து லாங் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நாங்கள் Brighton சூஸ் பண்ணோம். Brighton இங்கேருந்து one and half hours travel. இதுதான் எங்களோட பஸ் ஸ்டாப்பு. ஸோ நாங்கள் நல்லா பிரைட்டனுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பசங்களுக்கும் இப்போ டேர்ம் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி சண்டே அவங்களுக்கும் லீவ்னால நம்ம போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டில் கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு ஃபஸ்ட்டு சீட்டு கிடைக்கல. இப்போ நான் செகண்ட் சீட்டில் தான் இருக்கிறேன். ஒரு த்ரீ ஸ்டாப்ஸ்க்கு கிட்டே எனக்கு ஃபஸ்ட்டு சீட் கிடைக்கல. சீனை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபுல்லாக க்ரீனாகவே இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்காக தான் நான் அந்த பஸ்ஸில் ஹைட்டாக மேலேருந்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்கும்ல, அதுக்காக தான் நான் கேட்டுகிட்டே இருந்தேன் பஸ்ஸில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நாங்கள் ஏறியாச்சு, பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த நேச்சர் லவர்ஸ்லாம் பிடிக்கும். எனக்கு நேச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அந்த நேச்சர் வழியாக போகக்கூடிய பிளேஸாக சூஸ் பண்ணோம். இப்போ எனக்கு ஃப்ரண்ட் சீட் கிடச்சிடுச்சு. ஃபஸ்ட்டு சீட்டில் உட்காந்துருக்கோம் நானும் என் பொண்ணும். அழகாக இருந்துச்சு இந்த சீனெல்லாம் பார்க்குறதுக்கு. என் பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உங்களுக்கும் அப்படியே என்ன மாதிரியே ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குல்ல, மேலேருந்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்குல்ல. அதை அப்படியே நான் கேப்சர் பண்ணிட்டு வந்தேன். எவ்வளோ க்ரீனாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே அதை பார்த்துட்டே வரப்போ ரசிச்சுட்டே வந்தோம். நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. ஃபுல்லாக க்ரீனு, அப்புறம் அங்கங்கே வந்து குட்டி குட்டி லேக்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் மவுண்டெயின். அப்புறம் நாங்கள் Brighton வந்து அது ஒரு பீச் தான். எனக்கு அந்த பீச்சு அந்த மாதிரி நேச்சரான பிளேசஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அதனால தான் நாங்கள் அதை அந்த பிளேஸ் சூஸ் பண்ணோம். அங்கே போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் யூகே வந்த புதுசில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒன் மந்த் நாங்கள் பிரைட்டனில் தான் இருந்தோம். அங்கே நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிளேஸும். ஸோ மறுபடியும் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால இன்றைக்கி நாங்கள் கிளம்பியாச்சு காலையிலேயே. இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே தான் இருந்துட்டு evening six o'clock last bus. So அதுக்கு பிஃபோராக நம்ம கிளம்புற மாதிரி இருக்கணும். அதனால இப்போ மார்னிங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் இருந்துட்டு அப்புறம் ஷாப்பிங் அது இதுன்னு எல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக தண்ணி போயிட்டு இருக்கிறது, பக்கத்துலேயே க்ரீனாக மவுண்டெயின் எல்லாம் பார்க்குறப்போ சூப்பராக இருந்துச்சு. அப்படி பார்த்துட்டே வந்தோம். அதை மேலேருந்து பார்க்குறப்போ அந்த ஹைட்டுக்கு செம்மையாக இருந்துச்சு. இது எங் அங்கேருந்து இங்கே வரக்கூடிய பஸ்ஸு. நாங்கள் அதே மாதிரி பஸ்ஸில் தான் இங்கேருந்து அங்கே போயிட்டு இருக்கிறோம். இப்போ லீவ் வேறையா, ஸோ சம்மர், அதனால நிறைய பேர் இந்த மாதிரி ட்ரிப் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பக்கமாக இருக்குன்னா Brighton பக்கத்தில் இருக்குது. அப்புறம் செவன் சிஸ்டர்ஸ்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கேயும் போவாங்க. அங்கேயும் போகணும் நானும் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு Brighton போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். மேலேருந்து பார்க்குறப்ப வீடெல்லாம் கூட அழகாக ஃபுல்லாக ஒரே மாதிரி லைனாக அரேஞ்ச் பண்ணி வச்ச மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அப்படி பார்த்துட்டே ரசிச்சுட்டே வந்தோம். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வியூ வியூ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல, செமையாக இருந்துச்சு மேலேருந்து பார்க்குறதுக்கும். என் பொண்ணு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
அப்படி க்ளோஸா கிட்ட போய் நிக்கிற மாதிரி இருக்குல்ல மேலேருந்து பார்க்குறப்போ. எனக்கு போகும்போதே அதே மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. சில பக்கத்துலலாம் ஸ்கூட்டி வண்டியெல்லாம் வரப்போ இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. காரெல்லாம் கிட்டக்க வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அது அப்படி இல்லை, நம்ம மேலேருந்து பார்க்குறனால அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க. கீழே அவங்க டிஸ்டன்ஸ்ல தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் செமையா இருந்துச்சு மேலேருந்து அந்த வியூவும் அந்த ட்ராவல் நல்லா இருந்துச்சு. மெயினாக எனக்கு இந்த ட்ராவல்காகவே தான் அந்த பிளேஸை சூஸ் பண்ணணும், கொஞ்சம் நேரம் பஸ்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்பவும் வரப்பவும் செம்மையாக இருந்துச்சு. வரப்போ பசங்கள்லாம் நல்லா டயர்டாயிட்டாங்க, ஸோ தூங்கிட்டாங்க. போகிறப்போ நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தாங்க, தூங்கவே இல்லை. பாருங்க, இங்கே இப்போவே கடல் தெரிய ஆரம்பிச்சிட்டு, தூரமாக கடல் தெரியுது, இங்கே க்ரீனாக இருக்குது, அப்புறம் ரோடு அந்த மாதிரி தான் இருக்குது. செம்ம க்ரீன், ஃபுல்லாக க்ரீன். அங்கே பாருங்க, வீடெல்லாம் குட்டி குட்டியாக அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்ச மாதிரி மினியேச்சர் மாதிரி இருக்குது வீடெல்லாம் பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்து அப்படி ரசிச்சுட்டே வந்தோம். அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்ச மாதிரி கார்லாம் வருது பாருங்க, செம்மையாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறப்போ. மேக்ஸிமம் நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இதுவும் அதே மாதிரி ஒரு பீச் ஏரியா தான். எப்படி இருக்குல்ல லாங் வியூ, செம்மையாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறப்போ. கடல் இந்த பக்கம், பக்கத்துலேயே ரோடு, எப்படி இருக்குல்ல கடல் சூப்பராக அலை, அந்த சவுண்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்படி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். எப்படி இருக்குல்ல செம்மையா. எனக்கு ஆக்சுவலாக நேச்சர்னா ரொம்ப பிடிக்கும். நான் அந்த நேச்சர் நேச்சர் ரிலேட்டடான பிளேஸ்க்கு தான் நான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் பீச்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வீக்கெண்ட் வீக்கெண்ட் பீச்சில் போய் உட்காந்து பீச்சை பார்த்துட்டு கடலை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே வருவோம். நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்கும். பக்கத்துலேயே பூல் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. க்ரீனு வீடு எல்லாம் அப்படி அப்படி பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கிறப்போ இதெல்லாமே ஆக்சுவலாக அந்த டாப்லேருந்து பார்க்குறப்போ தான் அது ஃபுல் அப்படியே நம்மளுக்கு வியூ தெரிஞ்சுது. லாங்காக சூப்பராக தெரிஞ்சிட்டு இருந்தது. இந்த வழியாக காரில் வந்திருக்கேன், ஆனால் அந்த அளவுக்கு வியூ நம்மளுக்கு இருக்காது, இந்த வியூ மாதிரி இருக்காது. அது சும்மா அப்படி நார்மலாக அந்த மாதிரி தான் இருக்கும். இதுனா நம்ம மேலேருந்து பார்க்குறப்போ செம்ம லாங் வியூவாக கிடைக்கும். அதனால தான் பஸ்ஸில் போகணும் பஸ்ஸில் போகணுன்னே கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த ஆசையை நிறைவேறிச்சு. நல்லா இருக்குல்ல, எப்படி இருக்குல்ல வீடெல்லாம் பார்க்குறப்போ. பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. இது அடுத்த வியூ, அதே மாதிரி தான் கடல், அப்புறம் அந்த மவுண்டெயின், அப்புறம் ஃபுல்லாக க்ரீனு. எப்படி இருக்கு கடலோட கலரை பாருங்க, ப்ளூயிஷாக செம்ம அழகு.
சான்ஸே இல்லைல்ல, அந்த கலரு ப்ளூவு க்ரீன் எல்லாம். ஃபைனலாக நாங்கள் Brighton ரீச் ஆகிட்டோம். இப்போ நடந்து போயிட்டே இருக்கிறோம். அப்புறம் அங்கே ஒரு ஹண்ட்ரட் மைல் ஸ்ட்ரிங்ஸ்னு ஒரு ஒரு இது இருந்துச்சு. அதில் குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக அந்த த்ரெட்டு வச்சு கெட்டி கெட்டி விளையாடுற மாதிரி குழந்தைங்களுக்குன்னு வச்சுருந்தாங்க கேமு. அதுவும் என் பசங்களும் போய் விளையாடுறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் கெட்டி கெட்டி வச்சுட்ருக்காங்க. இது நம்மளும் எக்ஸ்ட்ரா தருவாங்க, நூல் தந்துகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ தருவாங்க. நம்ம அதை இழுத்து இழுத்து கெட்டிகிட்டே வரணும். ஹண்ட்ரட் மைல்ஸ் ஆஃப் ஸ்ட்ரிங் இதுதான். ஸோ என் பசங்களும் போய் கெட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அதில் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது கலர் கலர் லென்ஸ் வச்சு அதை பார்க்குற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் தான் அந்த த்ரெட் இருக்குது. அது நம்ம பார்க்குறதுக்காக அப்படி வச்சுருந்தாங்க. என் சின்னது உள்ளே மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு வெளியே வந்தா திருப்பியும் போய் உள்ளே உட்காந்துட்டு இருக்குதா. ஆனால் கேர்ஃபுல்லாக விளையாடணும். ஃபுல்லாக த்ரெட் இருக்கனால கழுத்துலலாம் மாட்டிடக்கூடாது. அப்புறம் நாங்கள் பசங்களை பசிக்க ஆரம்பிச்சுட்டு சரி ஸ்நாக்ஸ் கொடுக்கலாமேன்னு ஒரு பார்க்குக்கு வந்தோம். பக்கத்துலேயே ஒரு பார்க் இருந்துச்சு, அங்கே நடந்து வந்தோம்.
ம்.
அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சில் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்தாச்சு. சூப்பராக இருக்குல்ல பீச்சு. ஆல்ரெடி நான் இங்கே வந்திருக்கேன். ஒன் மந்த் நாங்கள் இங்கே தான் இருந்தோம். அப்போது ரெகுலராக வருவோம் பீச்சுக்கு. நம்ம ஊர்லலாம் இருக்கும்ல இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு, அதெல்லாமும் இங்கேயும் இருக்குது. அப்படியே எல்லா இடமும் அப்படி சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால இன்றைக்கி லஞ்ச் வந்து மெக்டொனால்ட்ஸில் தான் நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பர்கர் தான், பர்கர் அப்புறம் சிக்கன் நக்கெட்ஸ் வாங்கினா சின்னது. அப்புறம் அவங்க ரேப் ஏதோ வாங்கினாங்க. அப்படி லஞ்ச் அதோடு முடிச்சிட்டோம்.
Green one. அப்பா வெஜ் ராக் வாங்கினா. அம்மா.
அப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு ஹாஃப் ஆஃப் the beach வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அங்கே வந்துட்டு அங்கே பார்த்துட்டு இருந்தோம். செமையாகவும் இருந்துச்சு. மக்களும் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. சம்மர்னால இப்போ நிறைய பேர் வர்றாங்க. நம்ம ஊரில் நடக்கிற மாதிரியே தான் அந்த கயரில் கட்டு நடப்பாங்கல்ல, அதே தான் இங்கேயும் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அன்னைக்கு டே நல்லா போச்சுது. அப்புறம் பீச்சில் வந்து உட்காந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது கடல் சவுண்டு எல்லாம் அப்படி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்துருந்தோம். டைமும் ஆயிடுச்சு. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கிளம்பிடலான் இருக்கோம். லாஸ்ட் பஸ் இல்லைனா பிஃபோர் பஸ்ஸில் கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாரும் சன் பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஒரு பில்டிங்.
ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறுபடியும் பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. நேச்சர் பிடிக்கிறவங்களுக்கு நல்லா பிடிக்கும் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு. அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபைனலாக நான் மினிஷோவில் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணேன். அதில் என்னெல்லாம் காமிக்கிறேன். இதான் மினிஷோ ஷாப்பிங். ஆக்சுவலாக நாங்கள் பெங்களூரில் இருக்கப்போ பசங்களுக்கு அங்கே டாய்ஸ் வாங்குவேன், மினிஷோவில் தான் டாய்ஸ் வாங்குவேன். அதே இதே எங்கள் பிரைட்டன்லேயே மினிஷோ பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. போய் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக மினிஷோ பொறுத்தவரை இந்தியா மாதிரியே தான் ப்ரைஸாக இருந்துச்சு. இது எல்லாமே பிலோ ஃபைவ் பவுண்ட்ஸ் தான். இது பெரிய பொண்ணு சூஸ் பண்ணால் அவளுக்கு இந்த டாய் பிடிச்சது. ஸோ அவளுக்கு இது வாங்கினா ஒரு ஏரோ ஏரோப்ளேனில் ஒரு சின்ன டக் உட்காந்துட்டு இருக்க மாதிரி. இது பெருசு எடுத்தா, இது என் சின்னது எடுத்துச்சு. க்யூட்டாக இருக்குல்ல. அவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு டாயும் எடுத்தாங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும். மினிஷோ டாய் தெரியும்ல, அதே தான் செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. சேம் இதுதான். இது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்களே இதை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. சரி ஓகே. இதுவும் பிலோ ஃபைவ் தான், ஃபோர் பவுண்ட்ஸ் சம்திங் தான். எல்லாமே மூணுமே அதே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபோர் பவுண்ட் சம்திங் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு இது பாப்சிக்கல் மோல்டு தேடிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக இங்கே நிறைய கடையில் தேடி இருக்கேன், எனக்கு கிடச்சதில்ல. இங்கே வந்தப்புறம் நான் இன்னும் வாங்கவே இல்லையா. ஸோ அப்போ இங்கே இருந்ததை பார்த்தோன்னே வாங்கிட்டேன். இப்போ சம்மர் தானே, பசங்களுக்கு எதாவது பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான், இவ்வளோதான் மினிஷோ ஷாப்பிங். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.